வேத புஸ்தகத்தில் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது, ஆகார் என்ற ஒரு பெண், அவள் ஒரு கர்ப்பஸ்திரி. ஆனால் அவள் இருந்த வீட்டில் அவள் மிகவும் நெருக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டபடியால் அவளால் அந்த வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நான் எங்காவது போய் பிழைத்து கொள்ளட்டும் என்று வீட்டை விட்டு அவள் வெளியேறினாள். வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருந்தாள். எங்கு போவதென்று அவளுக்கு தெரியவில்லை, யாரிடத்தில் போவதென்று தெரியவில்லை. தனக்கு யார் இருக்கிறார்கள், யார் அடைக்கலம் கொடுப்பார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள், எனக்கு தெரிந்த வேறு யாரும் எனக்கு இல்லையே, நான் எங்கு போவேன் என்று கலங்கினாள். ஆனால் வனாந்தரத்தில் தனித்தவள் ஓடிக்கொண்டிருந்தாள். அவள் ஒரு கர்ப்பஸ்திரி. அவளுக்குள்ள ஒரு மன வேதனை, ஒரு துக்கம் அவளை அழுத்தி கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போய்கொண்டிருக்கிறாய்? அவருடைய பெயரை சொல்லி அழைக்கிற ஒரு அன்பான சத்தத்தை கேட்டாள். யாரோ என்னை அழைக்கிறார்கள், யாரோ என்னை பெயர் சொல்லி கூப்பிடுகிறார்கள், பாசத்தோடு அழைக்கிறார்கள் என்று நின்று அங்குமிங்கும் பார்க்கிறாள். ஒருவரையும் காணவில்லை. அது ஒரு வனாந்திரம், ஆள் நடமாட்டமில்லாத ஒரு இடம். அந்த தனிமையான இடத்தில் ஆண்டவர் அவருடைய பெயர் சொல்லி கூப்பிடுகிறார், ஆகாரே என்பதாய். அப்பொழுது அவள் அறிந்து கொண்டாள், வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் என்னை அழைக்கிறார், அவர்தான் என்னை கூப்பிடுகிறார் என்று. அவள் கர்த்தரை நோக்கி பார்த்தபோது ஆண்டவர் சொன்னார், நீ அழாதே, நீ பயப்படாதே, நீ திரும்பி போய் அந்த வீட்டிலேயே தங்கியிரு, நான் உன்னையும் உன் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆசீர்வதிப்பேன். என் ஆண்டவர் ஆறுதலான ஒரு வார்த்தை சொன்னார். அவருடைய உள்ளத்தில் இந்த துக்கமெல்லாம் மறைந்து ஒரு பெரிய ஆறுதலும் சந்தோஷமும் வந்தது. அவள் சொன்னாள், என்னை பார்ப்பதற்கு யாருமே இல்லை என்று நினைத்தேன், எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்று எண்ணினேன், இந்த உலகத்தில் ஒரு அனாதையை போல நான் வாழ்கிறேன், என் உணர்வுகளை புரிந்து கொள்ள, என் துக்கத்தை புரிந்து கொள்ள, என் வேதனைகளை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்பதாக நான் எண்ணினேன். ஆனால் என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார், என் வேதனைகளை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்று தன்னோடு பேசின ஆண்டவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று அவள் பெயரிட்டாள். எனக்கு அன்பானவர்களே, அவர் உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன், உங்களுடைய வேதனைகளை காண்கிற ஒரு தேவன், உங்களுடைய உபத்திரவங்களை காண்கிற ஒரு தேவன், நீங்கள் தனிமையாய் அனுபவிக்கிற வேதனைகளையும் துக்கத்தையும் காண்கிற ஒரு தேவன். அவர் இயேசு கிறிஸ்து நம்மை காண்கிற ஒரு தேவனாக தன்னை வெளிப்படுத்தினார்.